CiNi Square நேயர்களுக்கு வணக்கம். இப்போ திரை விமர்சனம்ல நம்ம பார்க்க போகிற படம் இயக்குனர் rajumurugan தயாரிப்பில் அவருடைய அசோசியேட்டை வச்சு வெளியிட்டிருக்க படம் தான் பராரி. இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் எல்லாமே புதுமுக நடிகர்கள் தான் நடிச்சிருக்காங்க. ஸோ பராரி அப்படின்னா தி மைக்ரேட், மைக்ரேட்டுனா வந்து பஞ்ச பரதேசி, பராரி மாதிரி ஒரு ஊராக சுற்றிக்கிட்டு இருக்காண்டா அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. நிலையில்லாத வாழ்க்கை வாழ்பவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். ஸோ இந்த படத்தை ஏன் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். பொதுவாகவே ஒரு படம் அப்படின்னா ஒரு கதைக்களம், ஒரு தென் மாவட்டம், திருநெல்வேலி சீமை, இல்லைன்னா வந்து மதுரை சீமை, இல்லைன்னா கன்னியாகுமரி, இந்த மாதிரி போயிடும். இல்லைன்னா கோவை மாவட்டத்தை சுற்றி நிறைய கதைகள் வரும், கடலூர் பாண்டிச்சேரியை சுற்றி கதைகள் வரும், அதாவது சென்னையை சுற்றி கதைகள் வரும். ஆனால் இதுக்கு இடையிலேயே இருக்கிறது இந்த விழுப்புரம் மாவட்டங்கள், விழுப்புரம் சார்ந்த மாவட்டங்கள். அதுலேயும் குறிப்பாக வந்து திருவண்ணாமலை அப்படின்னா நம்ம என்னன்னா அதிகபட்சம் அந்த அண்ணாமலையார் கோயிலை பார்த்துருப்போம். இதை தாண்டி பெருசெல்லாம் எதுவுமே இருக்காது. ஆனால் இந்த படத்தில் வந்து திருவண்ணாமலையில் ஒரு ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் அங்கே வேலை பார்க்குற ஒரு கூலி தொழிலாளிகள் அப்படிங்கிற அந்த ஒரு கதைக்களம் அப்படிங்கிறது கொஞ்சம் புதுசு. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே அண்டை மாநிலமான கர்நாடகாவில் நம்ம என்ன பண்ணுவோம், ஐடி கைஸ், சாஃப்ட்வேர் கைஸ் இந்த மாதிரிலாம் போவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். காவேரி நதிநீர் பிரச்சனையை பற்றி நம்ம பேசுவோம். இவ்வளோதான் தெரியும். ஆனால் இங்கேருந்து ஒரு குரூப் அங்கே ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்க போகிறது, அதுலேயுமே வந்து ஒரு ஜூஸ் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்க போகும்போது அங்கே எப்படியான பிரச்சனைகள்லாம் எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கிற அந்த அந்த கதைக்களமும் ரொம்பவே புதுசு. இப்போது என்னென்னா பொதுவாகவே வந்து ஊருக்குள்ளே இருக்கிறவங்க யாருமே அவ்வளோ சீக்கிரத்தில் வெளியில் போக மாட்டாங்க அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம் இல்லையா? ஆனால் இவங்களுடைய பிழைப்பு வந்து வருஷத்தில் ஒரு மூணு மாதம் வந்து அந்த ஜூஸ் ஃபேக்ட்ரியில் வேலை பார்த்தா வாங்கின கடன் வட்டி எல்லாத்தையும் அடைச்சிட்டு திருப்பி வந்துடலாம். இது ஆண்டு முப்பது நாற்பது ஆண்டுகளாக வாழையடி வாழையாக அந்த ஊருக்கும் அந்த ஒரு ஃபேக்ட்ரிக்கும் நடக்கிற ஒரு உறவு முறை சார்ந்த தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காமிக்கிறாங்க. அதுவும் கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் வந்து ஒரு ஜாதியத்தை பற்றி பேசுது. அதே மாதிரி ஒரு மொழிப்போர் பிரச்சனை இருக்கு இல்லையா, ஏன் ஊரு உன் ஊரு, நீ இந்த மொழி நான் இந்த மொழி அப்படிங்கிற அந்த மொழி சண்டையை பற்றி பெருசாக திணிச்சு ஒன்று பேசுவாங்க இல்லைங்களா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து இது ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு. கம்யூனிசம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஜாதியம் ஊருக்குள்ளே இருக்கும்போது எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது. அதுவும் ஜாதியம் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இன்னும் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடு இருக்கும். பஸ்ஸு வரும்போது ஸ்டாப்பில் அந்த கோடுக்கு முன்னாடி ஒரு ஜாதியை சார்ந்த மக்களுக்கு இருக்கும், இந்த கோட்டுக்கு அப்புறம் ஒன்று இருக்கும். இது இன்னமும் நிறைய இடங்கள்ல புழக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக இது இது பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தண்ணி பிரச்சனை, அந்த தண்ணி பிரச்சனை அப்படின்னா இப்போ சமீபத்தில் கூட வந்து கிணற்றுல வந்து மலத்தை போட்டு அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக அவங்க போய்கிட்டு இருந்துச்சு இல்லைங்களா புதுக்கோட்டை மாவட்டத்தில். அது மாதிரி இதுலேயே ஒரு தண்ணி பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க. இதுக்கு இடையில ஒரு அழகான வாழ்வியலை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அந்த வாழ்வியலில் ஒரு ஒரு இடம், அந்த இடத்துக்கு உள்ளான பிரச்சனை, அதே மாதிரி ஆதிக்க சாதியும் சரி, அடக்க அடங்கி போகிற அந்த மாதிரியான சாதியான சித்தரிப்புகளும் சரி, எல்லாருமே வந்து மனிதர்களையும் எடை விளிம்பு நிலை மனிதர்களை எப்படியெல்லாம் வந்து இந்த சாதிய கட்டமைப்புகளை கொண்டு வந்து நம்மளை ஏமாத்துறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பூடகமாக அழகாக சொல்லிடுறாங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் தமிழனா கன்னடிகாவா அப்படிங்கிற அந்த ஒரு சண்டையை வந்து ஒவ்வொரு கட்சிக்காரனும் எப்படி புகுத்துறான், அதனால வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், மொழி பிரச்சனைகள், மொழி சார்ந்த அந்த போர் இதெல்லாம் எப்படி வருது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் அழகாக சொல்லியிருக்காங்க. இதில் ரெண்டுலேயுமே என்னன்னா மொழி சார்ந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தாண்டி தமிழ்நாட்டுக்கு கர்நாடகாவில் மக்கள் வந்து ஆதி காலத்துலேருந்து ஒற்றுமையாக தான் இருக்காங்க. நிறைய அரசியல்வாதிகளுடைய திணிப்புனால தான் இந்த பிரச்சனைகள்லாம் வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நல்லா உறக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஜாதியம் சார்ந்த விஷயத்தையுமே வந்து அழகாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா பொதுவாக ஜாதி படம் அப்படின்னா ஐயோ அப்பா என்னடா ஆரம்பிச்சிட்டாங்களா, நீங்கள் பெரிய ஆளு நான் சின்ன ஆளு அப்படின்னு பேசிடுவாங்களா அப்படின்னு யோசிச்சோம். பட் இது அந்த ஒரு விஷயத்த பேசினாலும் அந்த மீட்டரை வந்து ரொம்ப உடைக்காம அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரியான ஒரு ஆங்கிளில் கொண்டு போயிருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இந்த இயக்குநருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள். அதே மாதிரி இதில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே புதுமுகம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வராது. ரொம்பவே யதார்த்தமான ஒரு நடிப்பு. அதுல நடிகையுடைய நடிப்பு அந்த கிளைமேக்ஸ் காட்சிகள்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து நெஞ்சு பதறும். அந்த மாதிரியான ஒரு அருமையான கிளைமேக்ஸ். அதுக்கு வந்து அந்த ஹீரோ சொல்கிற வசனங்கள் இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த வசனமுமே இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னு. இந்த படத்துடைய அந்த திரைக்கதை நேர்த்தி இருக்கு இல்லையா, பொதுவாகவே கிராமத்து சார்ந்த கதை அப்படின்னும் போது அதை வந்து எப்படி ரொம்ப வன்மத்தையும் காட்டாமல் ரொம்ப வஞ்சத்தை தீர்க்கிற மாதிரியாகவும் இல்லாமல் அந்த கதையை வந்து எடுத்துக்கொண்டு யதார்த்தமாக எப்படி எப்படிலாம் எடுத்துக்கொண்டு போகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த ரொம்ப அழகாக ரொம்ப சொல்லியிருக்காங்க. அதில் அந்த கதை மாத்திரம் இல்லாமல் ஊர் மக்கள் அப்படிங்கிறது நமக்கு அப்பட்டமாக தெரியுது. அவ்வளோ அழகாக எடுத்திருக்காங்க. ராஜமுருகன் படம் அப்படின்னாலே சமூக கருத்தை மையப்படுத்தி தான் படமாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாகவே தெரியும். ஸோ இதுவும் ஒரு சமூக கருத்தை சொல்லிட்டு வெறும் கருத்தாக மட்டும் திணிக்காமல் அதுக்குள்ள ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. அந்த கதை கோர்வைக்கு வந்து shanroldan ஒரு அழகான இசையை அமைச்சிருக்காரு. அந்த இசையமைக்கிற பாடல்கள் எல்லாமே வந்து எப்பவுமே அவருடைய பாடல்கள் எல்லாமே இளையராஜா சாருடைய மெட்டுக்களை நமக்கு ஞாபகப்படுத்தினாலும் இதுலேயும் இந்த கதை கிராமத்தும் சார்ந்த ஒரு கதை அப்படிங்கிறதுனால இங்கேயும் வந்து இளையராஜாவுடைய மெட்டுகள் வந்து நம்ம காதுக்குள்ள கேட்கத்தான் செய்யுது. பாடல்கள் கேட்கும் ராகத்தில் தான் இருக்குது. ஊரில் வந்து ஒலிபெருக்கியில் வந்து இந்த பாடல்களை திருப்பி திருப்பி போட்டாங்கன்னா அந்த பாடல் ஹிட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். மேகந்தி சர்க்கஸில் எப்படி ரெண்டு மூணு பாடல்கள் ஹிட் ஆச்சோ அது மாதிரி ஹிட் ஆகலாம். ஸோ தொழில்நுட்பம் சார்ந்து நம்ம பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு யதார்த்தமான ஒரு படம், பட்ஜெட்டுக்குள்ளே எடுக்கப்பட்ட படம். ஆனால் இந்த படத்தில் வந்து தேவையில்லாத லைட்டிங் தேவையில்லை. அந்த வாழ்வியலை பற்றி சொல்கிறோம் அப்படின்றதுனால அந்த வாழ்வியலுக்கு என்ன கதைக்களம் தேவை, அதை எந்த அவங்களை காமிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பேராமீட்டரை வந்து ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பட்ஜெட் படம் ஆனாலும் அதில் நேர்த்தியான திரைக்கதை அப்படின்னு நம்ம சொல்லணும்னா இந்த பராரி படம் வந்து ஒரு எக்ஸாம்பிள்னே சொல்லலாம். இப்போ இந்த படத்தை ஏன் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ரொம்ப யோசிச்சு அப்படி இப்படி யோசிச்சு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது என்னென்னா, இந்த ஸ்க்ரீன் பிளே எல்லாம் ஆரம்பத்தில் உட்காரும்போது நமக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். அந்த ஹீரோயின் வந்து ஒன் சைடாக லவ் பண்ணுறது பருத்தி வீரன் படத்தை நமக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அடுத்து ஹீரோ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, உன்னோட வாய்ஸ் ஒன்றும் சரியில்லையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் வரும். அப்புறம் வந்து அந்த ஹீரோ காப்பனண்ட்டாக ஒரு வில்லன் ரோல் ஒருத்தர் பண்ணுறது, இதெல்லாம் என்ன ஏன் வழக்கமாக நடக்கிற கதையவே திருப்பி திருப்பி எடுத்துக்கிட்டு இருக்கீங்களே இன்னும் ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு நிறைய சலிப்பு தட்டலாம். செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் லேகாக ட்ராகாக இருக்கிற மாதிரியான சில காட்சிகள் அமையும். அதே மாதிரி அவங்க கன்னடத்தில் பேசுகிறது இந்த எல்லாமே வந்து ஒரு ஒரு விஷயங்கள்லாம் நமக்கு வந்து ஒரு சலிப்பு தட்டுற மாதிரி இருக்கும். ஸோ செகண்ட் ஹாஃப் இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக போகுதோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொடுக்கும். இதுதான் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் அனலைஸ் பண்ண ஒரு மைனஸாக தெரிஞ்சு. இது வந்து ஒரு பட்ஜெட் எடுக்கப்பட்ட படம், பட் நல்ல ஒரு கண்டென்ட் உள்ள ஒரு படம், புதுமையான ஒரு கதைக்களம் அப்படிங்கிற அந்த ஆங்கிளில் யோசிக்கும் போது இந்த படத்தை தாராளமாக பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இவ்வளவு இதில் வந்து நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. ப்ளஸ் அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய இருக்குது, மைனஸ் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ படம் பார்க்கறதும் பார்க்காம இருப்பதும் உங்களுடைய விருப்பம். இதில் இருக்கிற பகுப்பாய்வு விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் சொல்லிட்டோம். எங்களுடைய இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கருத்துக்கள் முரண்பாடுகள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி.